திசை ஆஞ்சநேயர் கோயில் வியூ. தென் திசை ஆஞ்சநேயர் கோவில் வியூ.
அப்படியே
மலை தெரியுதா? மூணு மலை.
ம் அவ்வளோதான். அப்படியே வச்சு இறக்குங்க சொல்கிறேன். உடைக்க முடியல பார்த்தீங்களா? நம்ம மூஞ்சில் விட்டு முன்னே பொறுமையாக அடிச்சுக்க பண்ணி. ஆறு வந்து அங்கிட்டு போகணும்.
தென் திசை ஆஞ்சநேயர்.
ஏமாம்மா நீங்கள் புறம்போக்கு நம்ம புறம்போக்கு இந்த பக்கம் இழுத்து கட்டி விட்டு போயிட்டாங்க.
ஆறு.
இவர் நம்ம பக்கம் மட்டும் இடிச்சு நம்ம அந்த பக்கம் கட்ட சொல்லிடுவோம்.
இந்த பக்கம் ஆறு
தண்ணி போகுது சொல்லுங்க.
தண்ணி போயிட்டுருக்குது ஆற்றுல.
ஊற்றுது, அதில் தான் டெய்லி குளிக்கிறோம். தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
அப்படின்னு சொல்லுங்க. அவன் அப்படி தானே சொன்னேன். அங்கே ஒருத்தன் தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குன்னு சேம்பை தூக்கிட்டு ஓடினேன் மாதிரி பதினாறு ஒன்று ஒருத்தன்
தண்ணி ஓடுது ஆற்றுல.
கோயிலுக்கு நடக்குது வராங்க. நீங்கள் இந்த தானே பார்க்கணும்.
சாமி இருக்காராம்மா?
போதுங்களா?
ஆறு, மலை, இந்த பக்கம் மலை, மலைகளால் சூழப்பட்ட ஆஞ்சநேயர் கோயில். தென் திசை பக்த ஆஞ்சநேயர். பக்த ஆஞ்சநேயர். மூன்று திசைகளாலும் மலை, மூன்று திசைகளும் மலையால் சூழப்பட்ட தெற்கு முக ஆஞ்சநேயர். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம். இங்கே பாருங்க ஆறு. எல்லா விதத்துலேயும் சிறப்பு. கோயில் தரிசனம் உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். தெற்கு முக ஆஞ்சநேயர்.
கேபிள் மட்டும் விளங்காது.
வெத்தலை மாலை போட்டு கொண்டு வாங்க.
இல்லை, அந்த ஓரம் ஒரு கண்ணு இல்லை மாமா, அந்த கடைசியில் மேற்கையும் இருக்கா?
அப்படி இல்லை அப்படின்னா துளசி மாலை போடலாம், நெய் தீபம் ஏற்றலாம், வெண்ணெய் சாத்தலாம், சகலமும் செய்யலாம். தெற்கு முக ஆஞ்சநேயர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.